வணக்கம், நான் உங்கள் தமிழ் முத்துமணி. இது நித்தில மாலை யூடியூப் சேனல். நாள்தோறும் செய்தித்தாளை படிக்கிற போது ஏதாவது செய்தி வந்து கொண்டே இருக்கிறது, புதுமையாக இருக்கும். நேற்று 2 நாட்களுக்கு முன்னால் நினைக்கிறேன், சிவகாசியிலே ஒரு நண்பர் வீட்டிலே ஏசி எந்திரத்தின் வழியாக பாம்பு, 6 அடி பாம்பு வீட்டுக்குள்ளே இறங்கிவிட்டது. ஏசியை போட்டிருக்கிறார்கள், வேற மாதிரி சத்தம் கேட்டிருக்கிறது. உடனே பார்த்தால் பாம்பு உள்ளே இருப்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. வாலோ ஏதோ தெரிஞ்சிருக்கு. உடனடியாக தீயணைக்கும் படைக்கு அவர்கள் போன் செய்து அவர்கள் வந்து போராடி அந்த பாம்பை பிடித்து கொண்டு காட்டிலே பத்திரமாக விட்டு விட்டார்கள். 6 அடி நீளத்துக்குள்ளே சாரை பாம்பு தான். ஆனால் ஏசி எந்திரம் பொருத்தப்பட்டிருக்க இடம் வீட்டில் எவ்வளவு உயரம் இருக்கும்? தரத்தளமா இருந்தால் 8 அடி 9 அடி இருக்கும். மாடியா இருந்தால் 15 அடிக்கு மேல இருக்கும். அது பக்கத்துல ஏதாவது மரம் இருந்து அது வழியாக இறங்கி உள்ளே வந்து விடுகிறது என்று சொன்னால், ஒருவேளை அது விஷம் உள்ள பாம்பாக இருந்து கடித்து வைத்து விட்டால் உயிருக்கு ஆபத்து தானே. ஆனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனிதன் ஆதி மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான் என்று பெருமையாக பாடினோம். காட்டை அழித்து தான் நாட்டை காட்டினார்கள். மக்கள் தொகை 140 கோடி தாண்டி போயிடுச்சு. உலகத்துல 1வது இடத்துக்கு வந்தாச்சு, முதல் இடத்துக்கு வந்தாச்சு. அப்போ வீடு அங்காங்கே கட்டுகிறார்கள். அங்கெல்லாம் பாம்புகள் குடியிருந்த இடமாக இருக்கலாம். ஆனாலும் அது உள்ளே வருகிறது என்று சொல்லும் போது நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லையா? மனிதன் தானே முதலிடம். கேட்டால் விலங்கு ஆர்வலர்கள் விலங்குகளுக்குள்ள இடமும் கொடுங்க என்று சொல்வார்கள். அண்மையிலே தொடர்ந்து மாதம் ஒரு செய்தி வந்து விடுகிறது. கடுமையான வெப்பம் 100 டிகிரி தாண்டி போய்விட்டது. இந்த விலங்குகள்லாம் எங்க போய் ரெஸ்ட் எடுக்கன்னு தெரியல. அதுக்கு வெக்கை தாங்க முடியும், சூரிய வெப்பம் தாங்க முடியாமல் குளிர்ந்த இடம் வீடு நோக்கி ஓடி வந்து விடுகிறது. வாசல்ல காலையில கதவை திறந்தால் 4 தவளை உள்ள வர்றது ரெடியா நிற்குது. ஏன்னா இரவெல்லாம் அது வேக்காடு தாங்க முடியாம நம்ம ஏசியில் உட்காந்துருக்கோம். அன்றைக்கு ஒரு மனிதர் அவசரமா ஹெல்மெட்டை எடுத்து போட்டுட்டு வண்டியில போயிருக்கிறார். ரோட்ல போய்கிட்டு இருந்தவர் மயங்கி விழுகிறார். பக்கத்துல இருந்தவங்க போய் தூக்கி பார்த்தா ஹெல்மெட்டை கழட்டினா ஹெல்மெட்டுக்குள்ள ஒரு பாம்பு, நல்ல பாம்பு. அது ஹெல்மெட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்கு, குளிர்ச்சிக்காக உட்கார்ந்துருக்கு எங்கேயோ இருந்து. ஹெல்மெட்ல பாம்பு எங்க கொத்தும்? தலையிலே போட்டு ஆள் காலி ஆகிட்டான். இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னால் ஒரு செய்தியை படிக்கிறேன். ஒரு டிவிஎஸ் 50 வண்டி, அது ஹெட்லைட் இருக்கு பாத்தீங்களா, ஹெட்லைட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருந்திருக்கு. இவர் வந்து வண்டி ஓட்டி போயிருக்காரு. பிரேக் போடும்போது அது சுதாரிச்சு வெளியே வந்து ஹேண்ட்பார்ல சுத்தி பிரேக் அடிக்கவும் கையில கொத்திருச்சு, கையில தீண்டி விட்டது. உடன் சென்ற நண்பரும் அவரும் சேர்ந்து பாம்பை அடித்து கொன்று விட்டார்கள். ஆனா அடித்து கொன்றாலும் அவர் என்னமோ இறந்தான் போனார். ஆக விலங்குகளுக்கு நமக்குமான ஒரு போராட்டமா என்னவென்று தெரியவில்லை. ட்ரெயினை சாய்த்த யானை கூட்டத்தை பார்த்திருக்கிறோம். நாம தான் அங்க ரோடு போட்டிருக்கிறோம், வேற வழி இல்லை. மனிதர்கள் வாழ்வதற்கு வசதியை செய்து கொண்டு இருக்குது. இப்படியே வாக்கிங் போறது சாயங்காலம் காலைல 6 மணிக்கு போவேன் நான் எங்க வீட்டுல இருந்து. இப்ப போறதே கிடையாது. ஏன்னா 6 மணிக்கு நான் வாக்கிங் போய் ஒரு 4 வீடு தாண்டி போட்டேன், ஒரு 40 நாய் நிக்குது, தெருநாய். ஒண்ணு லேசா ஆரம்பிக்குது குர்ருங்குது, ஒண்ணு கர்ருங்குது, ஒண்ணு வவுங்கிறது. நமக்கு 40 நாய் நிக்கிற இடம் தாண்டி ஒருத்தன் போக முடியுமா? எவ்வளவு தைரியசாலியும் போக முடியாதே. ஒருவேளை 40 நாய் சேர்ந்து கடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு நாய் கடிச்சாலும் பதில் சொல்ல முடியாது. பாத்ரூம்ல அப்புறாணியா படுத்தது ஒரு நாய். என்னோடு பணியாற்றக்கூடிய ஒரு நண்பர் உள்ள போன ஓரமா தான் போனாரு, பட்டக்கும் கையில கடிச்சது. 20,000 ரூபாய் ஊசி.
ஒரு ஊசி 20,000 ரூபாய்க்கு போட்டு தான் ஆகணும். இல்லாட்டி ஒரு ஆள் காலி, சும்மா போக மாட்டான். ஹைட்ரோபோபியா வந்து எதனாம செஞ்சு அவனை ஐசோலேட் பண்ணி வச்சிருவாங்க. அதனால இப்படியெல்லாம் இருக்கிறது இந்த விலங்குகள். அன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு கரடி போயிடுச்சு, கரடி வந்து வீட்டுக்குள்ள போயிடுச்சுங்கிறான். எது எல்லா விலங்குகளுமே வந்து இப்ப காடுகளுடைய அளவு குறையுது, அதுக்கு குளிர் தாங்க முடியல, குளிர் வேண்டி இருக்குது, வெப்பம் தாங்க முடியல, எங்கேயோ அடைக்கலம் தேடி வருகிறது. ஒரு வேளை வீட்டுக்குள்ளே வர முயற்சிக்கலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ஏசி தயாரிக்கிற இந்த கம்பெனிகள் எல்லாம் கொஞ்சம் இது போன்ற விலங்குகள் உள்ளே புகுந்து விடாமல் அந்த அவுட்டர் யூனிட் தயாரிக்கணும். அதுக்குரிய ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு, அதுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி போட்டு இதுக்குள்ள அணிலோ எலியோ அல்லது பாம்பு போன்ற விலங்குகளோ உள்ளே இறங்கி விடாமல் அதுக்குரிய பாதுகாப்பு அம்சங்களோடு தயாரித்தால் இன்னும் நல்லா இருக்கும். காருக்குள்ளே பாம்பு வந்து விட்டது என்று காரை வித்தவன்லாம் இருக்கான். காரை திறந்து பார்த்தா உள்ள பாம்பு இருக்கு, காருக்கு கீழே ஷீல்டு இல்லை, நிறுத்தியா வைத்தினால் எலிதான் ஏறும் என்று சொல்வார்கள். இப்ப பாம்பும் உள்ள வந்துருது. ஏன்னா அவ்வளவு வெக்க தரையெல்லாம் சூடாக இருக்கிறது. அதனால பெரியவர்களே, இந்த மாதிரி செய்திகளை படிக்கிற போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும், கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும், கொஞ்சம் அதெல்லாம் செக்அப் பண்ணி எப்படி இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அதை பதிவு செய்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.